நாங்கள் 17ஆம் தேதி பொதுக்குழு வச்சுருக்கோம். அதுக்கு முன்னால் 9ஆம் தேதி போட்டி பொதுக்குழு என்று இப்படி கட்சியை எப்படி ரெண்டாக இருக்கிற மாதிரியான ஒரு பிரம்மையை அவரே ஏற்படுத்தி கொண்டு, கட்சி ரெண்டாக கிடையாது, ஒன்றா தான் இருக்குது. நீங்களே பார்க்குறீங்களே, ஊடக நண்பர்களை நீங்கள் பார்க்குறீங்களே, இங்கே கட்சி எங்கே இருக்குது? தைலாபுரம் தோட்டத்தில் தான் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் இங்கே வராங்க நீங்களே பாருங்கள். தொடர்ந்து இங்கே இரவு 10 பேராக, குறைஞ்சது 10 பேராவது ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் இங்கே வெளியில் இருக்கிறீங்க. எவ்வளோ பேர் வராங்கன்றது உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. என் குடும்பத்தை பற்றி நான் சொல்ல வேணும்னா சொல்லக்கூடாது தான். ஆனால் கிட்டத்தட்ட இங்கே ஒரு படம் மாட்டியிருந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. குடும்ப படம். அதில் எவ்வளோ பேர்? 40 பேர். இன்னும் 10 பேர் 15 பேர் சேரல. அதில் அந்த படம் எடுக்கும்போது அதன் பிறகு தான் இந்த மாதிரியான கொரோனா அது இது அந்தெல்லாம் வந்து அப்போ 50 பேர் கொண்ட ஒரு குடும்பம். இப்போ பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சுருங்கி ஒரு 10 பேர், என் பெரிய மகள், சின்ன மகள், அவர்களுடைய பிள்ளைகள், இந்த அளவுக்கு சுருங்கி போச்சு. இப்போ பொங்கல் விழாவும் அந்த மாதிரி நாங்கள் சிறப்பாக கொண்டாட முடியல.